ஹாய் காய்ஸ், நாம் இன்றைக்கி ஒரு லோ காம்படிஷன் ஜாப் ஒன்று பார்க்க போகிறோம். ஜாப் என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் அரசு வேலைக்கு போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா இந்த வேலைக்கு காம்படிஷனே கிடையாதுங்க. அப்படி என்னடா வேலை இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இருக்குது. FDDIன்னு சொல்லக்கூடிய ஃபுட்வேர் டிசைன் அண்ட் டெவலப்மெண்ட் இன்ஸ்டியூட்லேருந்து இந்த வேலையை வெளியிட்டிருக்கிறாங்க. இது எதுக்கு கீழே வருதுன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா, அதுலேயும் குறிப்பாக மினிஸ்ட்ரி ஆஃப் காமர்ஸ் அண்ட் இண்டஸ்ட்ரிக்கு கீழே வருது. டவுட் இருந்தால் நீங்கள் கூகுளில் செக் பண்ணி பாருங்கள். இப்படி ஒரு பிரான்ச்சு டிபார்ட்மெண்ட் இருக்கிறதே நம்ம மக்கள் நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஓகே, இதில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களை வந்து குறைஞ்சபட்சமாக லேப் அசிஸ்டண்ட்லேருந்து அதிகபட்சமாக டெபுட்டி ஜெனரல் மேனேஜர் வரைக்கும் எடுக்கிறாங்க. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் எக்ஸ்பீரியன்ஸுக்கு ஏற்ற மாதிரி வேலைகளை அப்ளை பண்ணலாம். யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் அப்ளை பண்ணலாங்க. நீங்கள் ஒரு இந்தியனாக இருந்தால் போதும். 12th டிப்ளமோலேருந்து எனி டிகிரியிலேருந்து மாஸ்டர் டிகிரி வரைக்கும் எடுக்கிறாங்க. சூப்பரான வேலை, ஜம்முன்னு லைஃப் செட்டில் ஆகும். வீடியோவில் ஃபர்தராக டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருக்குறேன். எப்படி அப்ளை பண்ணணும்னு கொடுத்துருக்குறேன். மறக்காமல் அதை செக் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அந்த ட்விஸ்ட்டு என்னங்கிறத வீடியோவோட மத்தியில் நான் உங்களுக்கு ரிவீல் பண்ணுதேன். அது தெரியாமல் அப்ளை பண்ணாதீங்க, கண்டிப்பாக அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிரும். மறுபடியும் மறுபடியும் சொல்லிவிட்டேன், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது, அப்ளை பண்ணுறதுல ஒரு சின்ன மாற்றம் இருக்குது. உங்களுக்காக நான் அதை எடிட் பண்ணி காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பா, நம்ம அஃபிஷியல் வெப்சைட்டுக்குள்ளே வந்துட்டோம். வெப்சைட்டோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா FDDI அப்படிங்கிறது தான். இதை நீங்கள் கூகுளில் நார்மலாக சர்ச் பண்ணாலே இந்த வெப்சைட்டுக்குள்ளே வந்துடலாம். அதோட கெரியர் பேஜில் வந்தீங்கன்னா மொதல் போஸ்டிங்காக இந்த போஸ்டிங் இருக்கும். வெளியிட்டிருக்க தேதி வந்து 23/3/2024. யார் வெளியிட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னா footwear design and development institute FDDI. இது எதுக்கு கீழே வருதுன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் காமர்ஸ் அண்ட் இண்டஸ்ட்ரிக்கு கீழே வருது. இது எத்தனை பேருக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்கோ எனக்கு ஒரு தம்ஸ்அப்பை போடுங்க கமெண்டில், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா பேசிக்காகவே இவங்க ஃபுட்வேர் டிசைன் நம்ம போடக்கூடிய ஷூஸாக இருக்கட்டும், செப்பல்ஸாக இருக்கட்டும், ஸ்லிப்பர்ஸாக இருக்கட்டும், இதோட பேசிக் டிசைன்ஸை கொடுக்குறதா இருக்கட்டும், இந்தியன் ஜெனட்டிக் ஏற்ற மாதிரி உள்ள ஃபேஷன்ஸை வந்து அடாப்ட் பண்ணக்கூடிய fashions and designings, leathering accessories, shoes, wears, purses, அந்த மாதிரி உள்ள மினியேச்சர்ஸ் எல்லாமே க்ரியேட் பண்ணுதாங்க. ஒரு பிராண்டடான ஐட்டம் தாங்க. இவங்க வந்து இப்போது டோட்டலாக ஒரு 7 விதமான ஜாப்புக்கு வந்து அப்ளிகேஷனை வெளியிட்டிருக்கிறாங்க. தேவை உள்ளவங்க வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். என்னென்ன போஸ்டிங்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா deputy general manager first posting. இதுக்கு நீங்கள் வந்து MBA, BE, BTech R சயின்ஸில் ஏதாவது ஒரு கிராஜுவேஷன், BSc, chemistry, physics எதாவது முடிச்சிருக்கணும். வித் MBA முடிச்சிருக்கணும். 2 இயர்ஸ் மினிமமாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேக்ஸிமம் 15 வருஷம் வரைக்கும் உங்களுக்கு இருக்கலாம். இதுக்கான கிராஸ் டோட்டல் சேலரி பார்த்தீங்கன்னா 92,000. அதாவது எல்லாம் சேர்த்து உங்களுக்கு அலோன்ஸ் எல்லாம் சேர்த்து கிடைக்கிறது 92,000. உண்மைக்குமே சூப்பரான சேலரி தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெக்னாலஜிஸ்ட் லெவல் 2ல் எடுக்கிறாங்க. பிஇ பிடெக் கண்டிப்பாக முடிச்சிருக்கணும். மக்களே, இன்ஜினியரிங் முடித்த மக்களே, வேலை இல்லை வேலை இல்லைன்னு சொல்கிறீங்க. நம்ம லாஸ்ட்டாக போட்ட ஒரு வாரம் வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் 90% வேலை இன்ஜினியரிங் மட்டும்தாங்க கொடுத்துருக்கு. இவ்வளோவான வேலையை வச்சுட்டு வேலை இல்லை வேலை இல்லைன்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. நம்ம முயற்சி பண்ணலைன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ, கண்டிப்பாக பாருங்கள். மந்த்லி சேலரி 44,000 கொடுக்காங்க. பிஇ பிடெக் கொட்டை எழுத்துலேயே போட்டிருக்கிறாங்க. அதை நீங்கள் எஸ்எஸ்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட எனி டிகிரின்னு போடுவாங்க. இங்கே பிஇ பிடெக்னே போட்டிருக்கிறாங்க. நல்லா பாருங்கள். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வேலைக்கு கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் தேவை. மினிமம் 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்கிறாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். வேலைகளில் எதுவும் கஷ்டம் இருக்காதுங்க. எக்ஸாமும் கஷ்டம் இருக்காது. ஜஸ்ட்டு நீங்கள் உங்களுக்கு பேசிக் நாலேஜ் இருக்கான்னு மட்டும் டெஸ்ட்டு பண்ணுவாங்க, அவ்வளோதான் இருக்கும். ஆனால் அதுக்கான சேலரி வந்து ஹைலி பேக்கேஜாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெக்னாலஜிஸ்ட்டு லெவல் 2லே 3 வேக்கண்ட் எடுக்கிறாங்க. இதுக்கு வந்து அதிகபட்ச வயது வரம்பு 43லேருந்து 45 வரைக்கும் கொடுக்குறாங்க. ஸோ எல்லாருமே அப்ளை பண்ணக்கூடிய அளவுக்கு ஈஸியாக தாங்க இருக்கும். பிஇ பிடெக் அது போக நீங்கள் கெமிஸ்ட்ரி ஆர் பாலிமர் சயின்ஸ் முடிச்சிருந்தீங்கன்னா ஒரு ப்ரிஃபரபுள். நம்ம சப்ஸ்கிரைபர் யாராவது பாலிமர் கெமிஸ்ட்ரி முடிச்சிருக்கிறீங்க அல்லது பாலிமர் சயின்ஸ் முடிச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு இது ஒர்த்தான ஜாப். மினிமம் 10 இயர்ஸ் சொல்லியிருக்கிறாங்க. அவுட் ஆஃப் நான் அதில் வந்து 4 வருஷம் ஒர்க்கிங் இன் ISO 1720 certified லெபார்ட்ரியில் ஒர்க் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த குவாலிஃபிகேஷன் இருந்தாலே போதும், நீங்கள் ஈஸியாக ஷார்ட் லிஸ்ட் ஆகிறது உறுதி. அந்த மாதிரி யாரும் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூனியர் டெக்னாலஜிஸ்ட், இது வந்து நீங்கள் டிப்ளமோ முடிச்சிருந்தால் ஓகே தான். ஆர் கிராஜுவேட்டில் டிகிரி சயின்ஸ் டிகிரி ஏதாவது ஒன்று, அதாவது பிஎஸ்சியில் கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸு, பயோகெமிஸ்ட்ரி எது முடிச்சிருந்தாலும் ஓகே. உங்களோட ஸ்டார்டிங் சேலரி 31,000லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எதுவுமே எனக்கு இல்லை, நான் இப்போ தான் நுழையிறேன் அப்படின்னீங்கன்னா நீங்கள் லெபார்ட்ரி அசிஸ்டண்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம். 12th pass போதுங்க. மேக்ஸிமம் 35 இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். மினிமம் சேலரியாக டேக் ஹோம் வந்து உங்களுக்கு 20,000 கிடைக்குது. ஸ்டார்டிங் சேலரி எதுவுமே எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத போது நீங்கள் இது வந்து உங்களுக்கு உண்மைக்குமே பெரிய விஷயந்தான். மாங்கு மாங்கு முயற்சி பண்ண தேவையில்லை, ஜஸ்ட் அப்ளை பண்ணுங்கள். அதுக்கான ஷார்ட் லிஸ்ட்டுக்காக வெயிட் பண்ணுங்கள். ஒரு சின்னதாக ஒரு இன்டர்வியூ, ஒரு எக்ஸாம் இருக்கும். எக்ஸாம் முடிஞ்சோடனே டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வித் இன்டர்வியூவோடு இருக்கும். கையில் வேலை, அவ்வளோதாங்க. இதில் வேறு முக்கியமான டீட்டெயிலாம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்தியனாக இருக்கணும். உங்களுக்கு வந்து ரிசர்வேஷன் ரிலாக்ஸேஷன் பாலிசிஸ் இருக்குது அஸ் பர் கவர்மெண்ட் நார்ம்ஸ் படி. அதை தாராளமாக நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஃபைனலாக மெடிக்கல் ஃபிட்னஸுங்க. கண், காது, மூக்கு, காலில் பணவிலம் இருக்கான்னு மட்டும் பார்ப்பாங்க. மிலிட்ரி அளவுக்கு ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட்லாம் வைக்க மாட்டாங்க. ஜஸ்ட்டு ஃபிசிக்கலாக இருக்கீங்களான்னு மட்டும் செக் பண்ணுவாங்க. ரிட்டன் டெஸ்ட் இன்டர்வியூ வந்து நாங்கள் த்ரூ இமெயில் ஆர் வந்து மெயிலில் போஸ்ட்டில் மட்டும் தான் கான்டாக்ட் பண்ணுவோம். வேறு எந்த காலும் பண்ண மாட்டேன்னு சொல்கிறாங்க. இதோடு நான் பலமுறை சொல்லிட்டேங்க, யாரும் ஃபேக் கால் அட்டன் பண்ணிவிட்டு உங்களோட சென்சிட்டிவான டீட்டெயில்ஸை கொடுக்க வேண்டாம். நிறைய பேர் டே பை டே வந்து இதை ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எனக்கு கிடைக்கிற தகவல் படி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது என்னென்னா, ஃபேக் கால்ஸுக்கு முதல்ல ரெஸ்பாண்ட் பண்ணாதீங்க. அப்படியா அப்படின்னு கேட்டு கட் பண்ணிடுங்க. பெட்டர் ட்ரூ காலர் போட்டிருந்தீங்கன்னா அந்த காலெலாம் அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ இந்த மாதிரி தலைவலி பிடிச்ச வேலைகளில் இறங்க வேண்டாம்ங்கிறது என்னோடய சஜஷன். யாராக இருந்தாலும் அஃபிஷியல் மெயில் கொடுப்பாங்கங்க. அந்த அஃபிஷியல் மெயில் இல்லாமல் நீங்கள் எதுவுமே மூவ் பண்ண வேண்டாம். உங்களோட ஹால் டிக்கெட்லேருந்து நீங்கள் லாஸ்ட்டாக ஷார்ட் லிஸ்ட் ஆகி உங்களுக்கான கோர்ஸ் கம்ப்ளீஷன் மெயிலோ அல்லது உங்கள் ட்ரைனிங்க்கான மெயிலோ அல்லது உங்களுக்கு ஒர்க் ஆர்டர் மெயிலோ வர்ற வரைக்கும் நீங்கள் அதை தொட வேண்டாம். அந்த மாதிரி ஃபேக் காலுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க சொல்லியிருக்கிற மாதிரி அந்த மந்த்லி பேக்கேஜில் எதெல்லாம் அடங்கும்னா basic pay, house rent allowance, special allowance, provident fund, leave benefit, leave travel concession, அதுக்கப்புறம் மொபைல் ஃபோன் சார்ஜஸ்ஸு, அதுக்கப்புறம் மெடிக்கல் எக்ஸ்பென்சர்ஸு, கிராடிட்டி எல்லாம் சேர்த்து ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் குறித்தான எல்லா போனஸஸும் கொடுத்துருக்குறாங்க. இன்டெப்த்தாக பார்த்தோம்னா நம்ம இது அடுத்த கட்ட வீடியோவில் கூட நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் இவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, எந்த விதமான டிரான்ஸ்போர்ட் அலோன்ஸும் கொடுக்குறதில்ல. எக்ஸாம் சென்டர்ஸை பற்றி அதிகமாக அவங்க இதில் அதிகமாக சொல்லலை. ட்விஸ்ட்டுன்னு சொல்லியிருந்தால அந்த இடம் வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த வெப்சைட்டில் போய் அப்ளை பண்ணும்போது டேரெக்டாக ஆன்லைனில் அப்ளை பண்ணிட்டு விட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிரும். என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, காரணம் என்னென்னா, இவங்க வந்து தலையை சுற்றி மூக்கை சுற்றுற கதையாக அப்ளிகேஷனை ஆன்லைனில் அப்ளை பண்ணிவிட்டு அதை பிடிஎஃப்பை போய் டவுன்லோட் பண்ணி அந்த ஹார்ட் காப்பியோட உங்களோட ஒரிஜினல்ஸ் எல்லாம் அட்டாச் பண்ணி செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணி போஸ்ட்டில் அனுப்பணும்னு சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக இதை ரெண்டையும் பண்ணால் மட்டும்தான் அப்ளிகேஷன் கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் ஃபர்தர் ஸ்டெப்ஸுக்கு வந்து ஸ்டார்ட் அப் ஆவீங்க. இது எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதுன்னு தெரில. எனிவே இதுதான் இந்த ஜாப் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலே தெரியுத ரெண்டு வீடியோவை பாருங்கள். உங்களுக்கான வீடியோ அதுவாக கூட இருக்கலாம். Thank you.